இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உறவுகளானாலும் சரி, நட்புகளானாலும் சரி, மனம் விட்டு பேச முடிந்த அளவு மட்டுமே ஆடப்படுகின்றன, பலம் பெறுகின்றன. மனம் விட்டு பேசுவது நின்று போகுமானால் சந்தேகங்கள் நிஜங்களின் இடத்தை பெற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் நிர்ணயம் செய்ய ஆரம்பித்து விடுகின்றன. பின் அந்த உறவுகளில் விரிசல் விழுகின்றன, நட்புகள் துண்டிக்கப்படுகின்றன. இது சம்பந்தப்பட்ட கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு இராணுவ வீரனும் ஒரு இளம் பெண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். 3 மாதத்தில் போர் ஏற்பட இராணுவ வீரன் போருக்கு போக வேண்டியதாகிவிட்டது. அவன் போகும்போது மனைவி கர்ப்பிணி. இருவருமே மிகுந்த மன வருத்தத்தில் பிரிகிறார்கள். போர் முடிந்து உயிரோடு திரும்புவான் என்பது நிச்சயமில்லை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக போருக்கு போன வீரன் 3 ஆண்டுகள் கழிந்து வெற்றிகரமாக திரும்புகிறான். விமான நிலையத்தில் அவன் மனைவியும் மகனும் அவனுக்காக காத்திருக்கிறார்கள். மனைவியையும் மகனையும் ஆனந்தமாக கட்டியணைத்துக் கொள்கிறான் அந்த வீரன். அவன் கண்ணிலும் மனைவி கண்ணிலும் ஆனந்த கண்ணீர். 3 பேரும் வீடு திரும்புகிறார்கள். கணவனுக்கு பிடித்த சமையல் செய்ய சாமான்கள் வாங்கி வர மனைவி மார்க்கெட்டுக்கு செல்ல வீட்டில் மகனும் தந்தையும் மட்டுமே இருக்கிறார்கள். கூச்சத்துடன் ஒதுங்கி நின்ற மகனை பார்த்து வீரன் கேட்கிறான், ஏன் அப்பாவுடன் பேச மாட்டேங்கிறாய் என்று கேட்டார். அந்த சிறுவன் குழப்பத்துடன் தந்தையை பார்த்துவிட்டு சொல்கிறான், நீங்கள் ஒன்றும் என் அப்பா இல்லை. வீரன் மகனை கேட்கிறான், பின் யார் உன்னுடைய அப்பா என்று. தினமும் என் அம்மா நிற்கும் போது நிற்பார், அம்மா உட்காரும் போது அவரும் உட்காருவார், படுக்கும்போது அவரும் கூட படுத்து கொள்வார், அவர்தான் என் அப்பா என்று அம்மா சொல்லியிருக்கிறாள். வீரனுக்கு காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல இருந்தது. மனைவி சாமான்கள் வாங்கி கொண்டு வந்த பின் கணவனிடம் திடீர் மாற்றத்தை கண்டாள். அவன் அவள் சமைத்ததை உண்ணவில்லை, அவளை அவன் தொடவில்லை, அவள் அவன் அருகில் வருவதை கூட அவன் மறுத்தான். 2 நாட்கள் இப்படியே நிகழ மனைவி மனமுடைந்து தற்கொலை செய்து கொள்கிறாள். மனைவி இறந்த அன்று இரவு தந்தையும் மகனும் படுத்துக்கொள்ள செல்லும் போது தந்தையின் நிழலை காண்பித்து மகன் சொல்கிறான், இதோ என் அப்பா. திகைத்த வீரன் மகனை விசாரிக்கும் போது உண்மை வெளிவந்தது. தாயின் நிழலை பார்த்த மகன் ஒரு நாள் இது யார் என்று வெகுளித்தனமாய் கேட்டபோது மகன் தந்தை அருகில் இல்லாத குறையை உணரக்கூடாது என்று அவள் இதுதான் உன் தந்தை என்று சொல்ல சிறுவன் அன்றிலிருந்து அந்த நிழலையே தந்தையாக நினைத்து வந்திருக்கிறான். வீரன் தாங்க முடியாத குற்ற உணர்ச்சியாலும் துக்கத்தாலும் மனமுடைந்து போகிறான். இந்த கதையில் மகன் சொன்னதை கேட்ட வீரன் தன் மனைவியிடம் விளக்கம் கேட்டிருக்கலாம். மனைவியும் கணவனின் நடவடிக்கைக்கு விளக்கம் கேட்டிருக்கலாம். இருவரும் வெளிப்படையாக மனம் விட்டு பேசியிருந்தால் அவர்கள் வாழ்க்கை ஆனந்தமாக சென்றிருக்கும்.
ஆனால் கணவன் தன் மனைவியின் நடத்தை மோசமாக இருந்திருக்கிறது என்று தானாக முடிவெடுத்து அப்படி ஒரு வெறுப்புடன் நடந்து கொண்டான். மனைவியாவது ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று அவனை பதில் சொல்ல வற்புறுத்தி இருக்கலாம். அப்படி செய்யாமல் தானாக வாழ்க்கையை முடித்து கொண்டாள். கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசியிருந்தால் அவர்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கவே மாட்டார்கள். எனவே நீண்ட நாள் ஆழமான நட்பும் உறவும் நீடிக்க வேண்டுமானால் இந்த தாரக மந்திரத்தை மறந்து விடாமல் கடைபிடியுங்கள். அது என்ன மந்திரம் தெரியுமா? மற்றவர்களிடம் வாய் விட்டு கேளுங்கள், மனம் விட்டு பேசுங்கள். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.